அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் KSV. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஒரு கூண்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற புது கூண்டு. அடுத்த பேர் நம்ம இதில் தான் போட போகிறோம். ஒரு பேர் இல்லாத ரெண்டு பேர் இதில் தான் போட போகிறோம். கொஞ்சம் பெருசாகவே பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கூண்டுமே நம்மளாக ரெடி பண்ணது தான். கடையில் வாங்குறதில்ல. கடையில் போய் கேட்டால் 600 700 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளாக மெஸ்ஸு வாங்கிட்டு வந்து நம்மளாக கொஞ்சம் சிரமம் பார்க்காம செய்யலான்னுட்டு நானாக செய்கிறது இது எல்லாமே. ஓகேங்களா? இது டோருக்கு ஓப்பன் லாக் இந்த பக்கம் இப்படி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டு இது ஓப்பன். ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு இல்லை இதை விட இன்னும் பெட்டராக செய்யலாம் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது? டோர். இதுக்கு எனக்கு ஒரு 380, நான் ஒரு 400 ரூபா ஆச்சு. அதாவது மெஸ்ஸு வாங்கிட்டு வந்துறதுக்கு எல்லாம் சேர்ந்து 400 ரூபா ஆச்சு மெஸ்ஸுக்கு. இதெல்லாம் நான் செய்கிறது கூலி இல்லாமல். ஓகே, பரவாயில்ல. 400 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். ஏன்னா கடையில் இதே சைஸு நான் போய் கேட்டதுக்கு 650 ரூபா 700 ரூபா சொன்னாங்க. இப்போ 450 ரூபா 400 ரூபானே இருந்தால் கூட எனக்கு ஒரு 200 250 ருபீஸ் எனக்கு சேவ் ஆகுது. ஓகேங்களா? எப்படி இருக்கு? டோர் லாக் இந்த பக்கம் வச்சுருக்கோம் நம்ம.
அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. என் சேனலை KSV love birds subscribe பண்ணுங்கள். நன்றி.